அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala கார்ஸ்னு பாலா பேசுகிறோம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா Datsun Go two thousand eighteen single owner petrol variant T N ஐம்பத்தி நாலு R five zero seven two. மைலேஜெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது கிடைக்கும் சார். தாராளமாக ஓட்ட பழகத்துக்கு ஓ லோக்கலில் ரஃப்யூஸுக்குலாம் இந்த வண்டி சூப்பராக இருக்கும். நாலு டயரும் பார்த்தீங்கன்னா புது டயரு, பிராண்ட் டயர் போட்டுக்கிறாங்க. பாடி லைன்லாம் பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக இருக்கும். ஒரு தெல்ல தெளிவான வண்டி. டயர்லாம் உங்களுக்கு புது டயர் தான் போட்டிருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரம் ஓடி இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கோடு இருக்குது. இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு முப்பத்தஞ்சு கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துருங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பெஸ்ட்டு லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். லொக்கேஷன்லையோட போயிட்டு best low budget Bala cars ஆற்காடுன்னு போட்டால் லைவ் லொக்கேஷன் வரும். நம்ம ஊர்லேருந்து இங்கே வரதுக்கு உங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு, எவ்வளோ கிலோமீட்டரில் வரலாம், எது ஷார்ட்கட்டுன்னு பார்த்துன்னு வரலாம் சார். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.